வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும். வணக்கம், big topic with Karthik Mayakumar. Real ghost videos இப்படின்னு பல பேரும் யூடியூப் முழுக்க தேடி இருப்பீங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்படலாம் தேட வேணாங்க. இப்போ நிறைய வீடியோஸ் அது போல் வந்துக்கிட்டு இருக்கு, கேரளாவை மையமாக வச்சுக்கிட்டு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். வினோதமான பல நிகழ்வுகளுக்கும் விசித்திரமான செய்திகளுக்கும் நம்ம இந்தியாவிலேயே பேர் போன மாநிலம் எடுத்துக்கிட்டால் ஆப்வியஸ்லி கேரளா தான். அப்பேற்பட்ட கேரளாவில் ரெண்டு மிக முக்கியமான அசாதாரண நிகழ்வுகள் நடந்திருக்குங்க. பேய்கள், இதை சார்ந்து நம்ம கேரளா பக்கம் தான் போவோம். இதை பற்றி எதனா இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் வேணும்னா பில்லி சூனியம், மாந்திரிகம், இதுவும் அங்கே பயங்கர பிரபலமாக பேசப்பட்டு இருக்க ஒன்று. இது சாயலில் தான் இப்போ ஒன்று நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் கேட்டகரி சொன்னல பேய்கள், அதை சார்ந்து இதில் சில நிகழ்வுகளை நான் அப்படியே பட்டியலிடுறேன். இதில் சமீபத்திய நிகழ்வுகள் சார்ந்து அதை பிடிச்சி அப்படியே நம்ம கடந்த கால நிகழ்வுகளை பார்க்கலாம். இந்த சமீபத்தில் நடந்த ஒரு விஷயங்க, இந்த கேரளாவோட கோட்டயம் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க ஒரு ஏரியா தான் செருபுன்கால். இந்த பகுதியில் சாலையோரமாக இருக்க டீ கடைக்கு அருகில் ஒருத்தர் காரை நிறுத்திட்டு டீ குடிக்கிறதுக்காக கிளம்பி போயிட்டு இருக்காரு. உள்ளே போய் டீ குடிச்சிக்கிட்டு இருக்காரு. வெளியே நின்றுட்டு இருந்தவரோட கார் இருக்குல்ல, அது அப்படியே இங்கிருந்து மூவ் ஆகுதுங்க. மூவ் ஆகி கொஞ்சம் தூரம் வரைக்கும் இங்கே வந்துட்டு அதுக்கப்புறமா லெஃப்ட் சைடில் அந்த கார் திரும்பிட்டு இருக்கு. அங்கே ஒரு சின்ன பாலம் மாதிரி ஸ்ட்ரக்சர் இருக்கு. அங்கே ஒரு கால்வாயே இருந்திருக்கு. அதில் அப்படியே அந்த கார் தலை குப்புற கவிழ்ந்து ஃபுல்லாக உள்ளே விழுந்துருச்சு. நல்லவேளை அந்த காருக்குள்ளே யாரும் இல்லை. இந்த கார் இங்கேருந்து மூவ் ஆகுது பார்த்தீங்களா, இதை இந்த டைரக்ஷன்ல அந்த யாரும் பார்க்கல. இதை ஒருத்தர் நிற்கிறாங்களே, ஒரு மாணவி, இவங்க மட்டும் அங்கேருந்து பார்த்துருக்காங்க. என்ன கார் மட்டும் தனியாக போயிட்டு லெஃப்ட் சைடில் விழுந்துருச்சு அப்படின்ட்டு இவங்க ஒரு மாதிரி அசாதாரணமாக பிஹேவ் பண்ணியிருக்காங்க. பயத்தில் நம்ம ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணோம்ல, அது போல் அவங்க பண்ணியிருக்காங்க. இவங்க பிஹேவ் பண்ணுறத கடைக்குள்ளே இருந்து அந்த காரோட உரிமையாளர் பார்த்துட்டு இருக்காரு. பார்த்துட்டு குடு குடுன்னு வெளியே வந்து பார்த்தா காரை காணோம். எங்கடா இருக்க காருன்னு சொல்லிட்டு திரும்பி இவங்களை பார்க்குறாரு. இவங்க அதுக்கப்புறம் டைரக்ட் பண்ணுறாங்க, ஏதோ அங்கே தான் அந்த லெஃப்ட் சைடில் கார் போய் விழுந்துருச்சு அப்படின்ட்டு. அந்த உரிமையாளர் குடு குடு குடுன்னு ஓடி போயிட்டு அந்த இடத்துல பார்த்தா கார் உள்ளே விழுந்து கிடக்குது. அதுக்கப்புறம் அங்கே அக்கம் பக்கத்துலேருந்து பல பேர் வந்திருக்காங்க. அந்த காரை மீட்கிற முயற்சி இருக்குல்ல, அதில் ஈடுபட்டிருக்காங்க. இதில் ஒரு ஆறுதலான செய்தி என்னன்னா, எதிர்க்க யாராவது வந்திருந்தாங்கன்னா, சின்ன பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்னா உயிர் போயிருக்கோங்க. நல்லவேளை அது போல் எதுவுமே நடக்கலை. இந்த விபத்துக்கான காரணத்தை பற்றி போலீஸார் ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அந்த பகுதி மக்கள் இருக்காங்களே, அவங்க வேற விஷயத்த சொல்கிறாங்க. முதல்ல போலீஸார் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக ஒரு சரிவான பகுதிங்க. அப்பேற்பட்ட பகுதியில் அவங்க காரை நிறுத்தி இருக்காங்க. சரி, காரை நிறுத்தினவர் ஹேண்ட் பிரேக்கை யூஸ் பண்ணியிருக்கணும். அதை எதுவுமே பண்ணாமல் டீ குடிக்க போயிட்டு இருக்காரு. ஸோ அதனால தான் இந்த கார் அந்த பகுதியில் போயிட்டு விபத்துக்குள்ளாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. போலீஸாரோட ஸ்டேட்மெண்ட் பார்த்துட்டோம். அடுத்து அந்த பகுதி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, போலீஸார் அதெல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் எங்களோட நம்பிக்கை வேற மாதிரி இருக்குங்க. ஏன்னா இதே பகுதியில் இதுக்கு முன்னாடி இதே சாயல்ல விபத்துகள் நடந்திருக்கு. யாரும் காரை இயக்க மாட்டாங்க, ஆனால் கார் மட்டும் ஆட்டோமேட்டிக்காக இயங்கி விபத்தில் சிக்கும், எங்கன்னா போய் மோதும். இது போல் இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கு, கரெக்டாக எக்ஸாக்டாக இதே இடத்துல இப்போவும் அதே போல் நடந்திருக்கு. அப்படின்னா இதில் நாங்கள் மற்றவங்க சொல்கிற விஷயத்தோட உடன்படலை, இங்கே ஏதோ அமானுஷம் இருக்குது அப்படின்னு அந்த பகுதி மக்கள் ஆழமாக நம்புகிறாங்க. இந்த சம்பவம் இருக்குல்ல, இதை சார்ந்த வீடியோ இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு எங்கே பார்த்தாலும். போலீஸாருக்கு நிறைய ஃபார்வர்டர் சார்ந்து வந்துகிட்டு இருக்கு. சார் இது போல் நீங்கள் விளக்கம் கொடுத்தீங்க, ஆனால் அதே இடத்துல திரும்ப திரும்ப நடக்குதாமே, இதுக்கு என்ன சார் அர்த்தம், அது இதுன்னு பல பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை போட்டு எந்த அளவு கேள்விகளை கேட்க முடியுமோ கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு நிகழ்வுங்க, அதை விட்டுருங்க. இந்த நிகழ்வு நடக்கிறதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடி இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கு அதே கேரளாவில் சமீபத்தில் தான். இந்த ரெண்டாவது நிகழ்வு எங்கே நடந்திருக்குன்னா, கேரளாவோட கண்ணூர் பகுதி இருக்குல்ல, அங்கே இருக்க பையனூர் சாலையில் இந்த போலீஸ் பேட்ரோல் A I camera, இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சார்ந்த கேமராஸ் நிறைய வந்துகிட்டு இருக்குல்ல, இது போல சில கேமராஸை டிபார்ட்மெண்ட்லேயே பயன்படுத்துகிறாங்க. அது கரெக்டாக துல்லியமாக தகவல்களை கொடுக்கும், என்ன எதுவாக இருந்தாலும் கரெக்டாக கேப்சர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கேமரா பொருத்தப்பட்டிருந்த அந்த பையனூர் சாலை பகுதி இருக்குல்ல, அங்கே ஒருத்தர் காரில் வந்திருக்காருங்க. அவரோட மனைவி அண்ட் அவர் கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க, ஒரு குடும்பம் தான் அது. இந்த கணவர் கார் ஓட்ட, மனைவி முன் இருக்கையில் கணவருக்கு பக்கத்தில் அமர்ந்திருக்காங்க, பின் இருக்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. இந்த குடும்பம் அந்த பக்கமாக வந்திருக்கு. பட் அந்த டிரைவ் பண்ணார்ல, அவர் சீட் பெல்ட் போடாமல் விட்டுட்டு இருக்காரு. இதை அந்த ஏஐ கேமரா இருக்குல்ல, அது ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்ன, போலீஸார் பார்ப்பாங்க, ஓகே விதிமீறல் அப்படின்னா அந்த விதிமீறல் செஞ்சவங்களுக்கு இவங்க நோட்டீஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. அது கூடவே இந்த சலனையை சேர்த்து அமுச்சு விட்டுருவாங்க. ஏன்பா இது போல விதிமீறி இருக்க, நீ இவ்வளோ ஃபைன் கட்டணும் அப்படின்ட்டு. இந்த போலீஸார் அந்த காட்சியை எடுத்தாங்களே, எடுத்து அந்த நோட்டீஸோடு சேர்த்து இன்சர்ட் பண்ணி தான் அமுச்சு விட முடியும். எடுத்து பார்க்குறப்ப சரி முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க, பின்னாடி யாரோ உட்காந்துருக்காங்க அப்படின்னு நினச்சிதான் இவங்க அந்த ஃபோட்டோ நோட்டீஸோடு இணைச்சி அமுச்சு விட்டாங்க. ஆனால் அந்த நோட்டீஸை பார்த்ததுமே அந்த நபர் இருக்கார்ல டிரைவ் பண்ணவர், அவர் பேர் ஆக்சுவலாக ஆதித்யனுங்க, அவரு மிரண்டுட்டு இருக்காரு. அவர் மட்டும் இல்லை, அவரோட குடும்பமே மிரண்டுட்டு இருக்கு. ஏன்பா இது நம்ம ஊரில் நடக்கிற ப்ரொசீஜர் தானே, இதுக்கே அவங்க மிரளணும், சீட் பெல்ட் போடலை அப்படின்னா ஃபைன் கட்டி தான் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நியாயமாக ஒரு கேள்வியை கேட்பீங்க. அவங்க மிரண்டதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இதோ இதுதான் இதுதாங்க அந்த வீடியோல இருந்து உங்களுக்காக ஸ்னாப் எடுத்து உங்கள்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஆதித்தன் வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காரா, பக்கத்துல ஒரு மனைவி இருக்காங்களா, பின்னாடி குழந்தைங்க இருந்த மாதிரி எந்த காட்சியும் பதிவாகலை. ஆனா ஆதித்தனுக்கு இந்த சைடில் பாருங்க, ஒரு பெண் அமர்ந்திருக்க காட்சி மட்டும் பதிவாகி இருக்கும். இந்த பெண்ணுக்கும் இவங்களுக்கும் துளியும் சம்பந்தம் இல்லைன்னு இந்த குடும்பமே சொல்லுது. அந்த வண்டிக்குள்ள எங்களோட குடும்பம் மட்டும்தான் இருந்துச்சு, பின் இருக்கையில எங்களோட ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் இருந்துச்சு.
இந்த ஒரு தோற்றம் எப்படி உள்ள வந்துச்சுன்னு எங்களுக்கே தெரியலன்னு அந்த குடும்பமே பயங்கரமா மிரட்சிக்கு போயிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் கேரளால இருக்க ஊடகங்கள்ல பெருசா விவாதிக்கப்பட்டுருச்சு. என்ன இவ்வளோ அப்நார்மலா நடந்துகிட்டு இருக்கு, இதுக்கு முன்னாடி நடக்கிறதெல்லாம் ஓகே, ஏதோ மிஸ்டேக் அது போல பார்த்துட்டு இருப்போம், டெக்னிக்கல் ஃபால்ட் எல்லாம், இது என்ன இப்படி ஓப்பனாக நடந்திருக்கு, அதோ போலீஸார் அமைச்சிருக்காங்க அந்த நோட்டீஸை, ஆனால் அதுலேயும் இது போல நடந்திருக்குன்னா இது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு தெரியலன்ட்டு அங்கே பெரிய விவாதங்கள் முன்னெடுக்கப்பட்டுருச்சு. இந்த ஃபுட்டேஜும் சோஷியல் மீடியா முழுக்கவே பயங்கர வைரலாக போக ஆரம்பிச்சிருச்சு. எந்த அளவுக்கு இது போல ஃபுட்டேஜ்லாம் வைரலாக போகுதோ அந்த அளவுக்கு விளக்கம் கொடுத்தே ஆகணுன்ற கட்டாயத்துக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்துடும். அந்த வகையில் இந்த விவகாரம் சார்ந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட் என்ன விளக்கம் கொடுத்துருக்குன்னா, இந்த பின்னாடி இருக்கையில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இருந்திருக்காங்க, பட் அந்த காட்சிகள் பதிவாகலை. ஸோ இதை வச்சே புரிஞ்சிக்க முடியும் பேயெல்லாம் ஒன்றும் கிடையாது, தொழில்நுட்ப கோளாறால தான் இது போல ஒரு அவுட்டு கிடைச்சிருக்கும். வேற ஒரு காட்சி இருக்குல்ல, அந்த கேமரா பதிவு பண்ண வேறு சில காட்சிகள், அதுவும் இந்த காட்சியும் கொலாஜ் ஆயிருக்கும். ஸோ இதன் மூலமா தான் இந்த ரிசல்ட் கிடைச்சிருக்கலாம். இதுக்காக சில பேர் பேய் பிசாசுன்னு கலப்பி விடுறதெல்லாம் மக்கள் நம்ப வேண்டாம். ஆக்சுவலாக இதில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை தெரியணும் அப்படின்னா இந்த கேமராவை அவங்க நிறுவி இருப்பாங்களே அந்த இடத்துல ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர், அவங்க வந்து ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்தா மட்டும்தான் துல்லிய உண்மை தெரியும்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே சொல்லியிருக்கு. ஸோ நைன்டி பர்சன்டேஜ் வரைக்கும் போலீஸாரோட நிலைப்பாடு பேயோ இல்லை பிசாசோ இல்லை, கொலாஜா இருக்கு சில ஷார்ட்ஸு, இவ்வளோதான் மிஸ்மேட்ச் ஆயிருக்கு, தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்றாங்க. கேரளால இது போல வினோதமான நிகழ்வுகள், அதுக்கான வினோத விளக்கங்கள் புதுசு கிடையாது மக்களே. ஏன்னா இதே கேரளால பார்த்தீங்கன்னா பேய் கதைகள், ஆவி கதைகள் இன்னும் தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. ஒரு சில நிகழ்வுகள்லாம் நீங்க ஈஸியா ஒரே எபிசோட்ல சொல்லி முடிச்சிடலாங்க. அங்க இருக்கு அவ்வளோ நிகழ்வுகள் இருக்கு. நீங்க அதை ஒவ்வொன்றும் எடுத்தாலே ஒவ்வொரு எபிசோடு பண்ணலாம், அவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. ஒன்று நடக்கும், அதுக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட் ஒரு விளக்கம் கொடுக்கும், திரும்ப ஒன்று நடக்கும், திரும்ப விளக்கம் கொடுப்பாங்க. மக்கள் மத்தியில இதை பத்தி அவங்க ஒன்று பேசிக்கிட்டு இருப்பாங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்ல. இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சுற்றுலாவுக்கு போறேன்னு சொல்லிட்டு கேரளாக்குள்ள எங்க போனாலும் அங்க பேய் தரிசனம் தங்களுக்கு கிடைச்சதா சில போட்டோஸ் வெளியே வரும். நாங்க போயிட்டு ஒன்னா நின்று ஃபேமிலி போட்டோஸ் எடுத்தோம், அப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பின்னாடி ஒரு மாதிரி சில்லவுட்ல ஒரு உருவம் தெரியுது, ஆனா அந்த உருவத்துக்கும் எங்க குடும்பத்துக்கு சம்மந்தமே கிடையாது, எங்க கூட வந்த ஆளு எங்க கிடையாது, ஸோ அங்க ஏதோ ஒன்று இருக்குன்னு அந்த போட்டோ எடுத்தவங்களும் சரி இருந்தவங்களும் சரி சொல்லுவாங்க. போலீஸ் டிபார்ட்மெண்ட் சே டெக்னிக்கல் ஃபால்ட்டுங்க அப்படின்னு சிம்பிளா முடிச்சிருவாங்க. இதே மாதிரி இந்த சாலையோரமா பல வாகனங்கள் கேரளால பயணிச்சுட்டு இருக்குல்ல. ஆக்சுவலா கேரளா பார்த்தீங்கன்னா இயற்கை எழில் கொஞ்சம் ஒரு பகுதி. நீங்க சாலை மார்க்கமா எங்க போனாலும் பச்சை பசேலுன்னு தான் இருக்கும். அதுவும் நைட்ல போனீங்கன்னா முடிஞ்சு போயிடுச்சு. பகல்ல போனா அந்த பச்சை பச்சை ரசிக்க முடியும். நைட்ல ஃபுல்லா திகில் பகுதிகளை மட்டும்தான் இருக்கும். இது போல சாலைகள்ல வாகனங்கள்ல போயிட்டு இருக்கவங்க நடு ரோட்லயும் சரி பக்கவாட்டு பகுதியிலும் சரி வித்தியாசமான உருவங்களை பார்த்தோம் அது இதுன்னு அவங்க சில காட்சிகளை வெளியிடுவாங்க. அதையும் போலீஸார் இல்ல அதுவும் டெக்னிக்கல் ஃபால்ட் தான், மக்கள் நம்ப வேண்டாம் அப்படின்றவாங்க. இதே கேரளால படகு விபத்துகள் நிறைய நடந்திருக்கு. அந்த விபத்துகளுக்கு காரணம் என்னன்னு சொல்லிட்டு இன்வெஸ்டிகேட் பண்ணிட்டே இருந்தா அதுக்குள்ள போய் முடிகிற இடமா ஹாண்டிங் அப்படின்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. அவ்வளோ எதுக்குங்க, கேரளா உயர்நீதிமன்றம் வரைக்கும் கூட இந்த ஹாண்டிங்ன்ற விஷயம் இருக்குல்ல, இதை கொண்டு போனாங்க. எதுக்கு நடந்துச்சே தெரியலங்க, எப்படி நடந்துச்சே தெரியலங்க இந்த படகு விபத்து, இவ்வளோ பேர் இருபதுக்கும் மேற்பட்டவங்க செத்துட்டாங்க, அது ஒரு அமானுஷ்ய பகுதி அது இதுன்னு கோர்ட்டு வரைக்கும் கூட சொல்லியிருக்காங்க. இது போல கேரளால நீங்க எங்க தொட்டாலுமே வினோதமான பல நிகழ்வுகள் வந்து விழுந்துகிட்டே இருக்கும். மூட நம்பிக்கைகளோட புகலிடமா கேரளாவோட சில பகுதிகள் இருக்குன்னு எதுக்காக மக்கள் பல பேர் சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இந்த பேய் பிசாசு ஆவி கதைகள் இதெல்லாம் தாண்டி இந்த பில்லி சூனியம், மாந்திரீகம், ஏவல் இது போல விஷயங்கள்லாம் இருக்குல்ல, நெகட்டிவ் எனர்ஜி சார்ந்து, இதுக்கெல்லாம் பேர் போனதும் கேரளா தான். நீங்களே யோசிச்சு பாருங்க, நம்ம இந்தியாவில் பிளாக் மேஜிக் பண்ணுறதுக்கு பேர் போன இடம்னு உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டால் நீங்களே என்ன சொல்லுவீங்க? கேரளா தான் முதல் பேரை எடுத்துட்டு வந்து முன்னிறுத்துவீங்க. அப்பேற்பட்ட கேரளாவில் இன்றளவும் மாந்திரீகம் கொடிகட்டி பறந்துக்கிட்டு தான் இருக்கு. அவ்வளோ தூரம் எதுக்கு போகணும்? நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருத்தவங்களை கேரளாவில் நரபலி கொடுத்தாங்க, பார்த்துருப்பீங்க. அது என்னென்ன ஆசை காமிச்சு ஒரு குடும்பத்துக்கே அந்த குடும்பத்தையே பணக்காரங்களா மாத்திரம் சொல்லி ஒருத்தனோட பேச்சை கேட்டு அவங்க போயிட்டு சில உயிர்களை எடுத்து சாத்தானிய வழிபாடு ஏதோ ஒரு கருமத்தை அவங்க பண்ணி என்னென்ன விஷயங்கள் மேலே போச்சுன்னு சமகாலத்துல சில மாதங்களுக்கு முன்னாடி நம்ம பார்த்துருந்தோம். ஸோ இதனாலதான் வினோதமான பல அமானுஷ நிகழ்வுகளுக்கு பேர் போன பகுதியா இந்த பகுதியை சொல்றோம். இந்த கேரள அமானுஷ கதைகள் இருக்குல்ல, இதுல இன்ட்ரெஸ்டிங்கான கதைகளும் பஞ்சமே இல்லைங்க, அவ்வளோ இருக்கு. அதுல ஒரு கதையை பத்தி இப்போ உங்களுக்கு சொல்றேன். இந்த கான்டென்ட் ஆரம்பத்துல நீங்க பார்த்தது ரெண்டுமே சமீபகால நிகழ்வுகள், ஓகேவா? இதுல ஒன்று பார்த்தீங்கன்னா அந்த வண்டி தானா மூவ் ஆனது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த வண்டிக்குள்ள யாரோ இருக்காங்கன்னு சொல்லிட்டு போலீஸார் அமிச்ச அந்த நோட்டீஸ்லயே அந்த குடும்பத்துக்கு தெரிஞ்சது ரெண்டு. மூணாவதா தான் இந்த நிகழ்வை பார்க்க போறீங்க. இதை நேரில் பார்த்தவனு பெருசாக கிடையாதுங்க. பட் இப்போ வரைக்கும் இது சார்ந்த நம்பிக்கை கேரள மக்கள் மத்தியில் பெருசாக இருக்கு. வயநாடு பல பேரும் போயிருப்பீங்க நம்புறேன். அந்த மக்கள் மத்தியில் பெருசாக இருக்க தான் செய்யுது. அப்பேற்பட்ட ஒரு ஸ்டோரி இது. என்னன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, ஒரு பெரிய மரம். தூரத்துலேருந்து பார்க்குறப்ப வெறும் மரம் மட்டும் தான் உங்களுக்கு தெரியும் நம்புறேன். ஆனால் அந்த மரத்தை நல்லா ஒத்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும், பெரிய சங்கிலி போயிட்டு இருக்கும். மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பெரிய சங்கிலி போயிட்டு இருக்கும். அங்கங்கே அந்த சங்கிலி இணைப்புகளை உங்களால் பார்க்க முடியும். இந்த மரத்துக்கு பேரே பார்த்தீங்கன்னா சங்கிலி மரம் தான். செம ஃபேமஸுங்க இது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ரொம்ப பெரிய அளவுக்கு பிரபலமானது தான் இந்த சங்கிலி மரம் பேய்க்கதை. இது அமைஞ்சிருக்கிறது கேரளாவோட வயநாடு லக்கிடி இருக்குல்ல, அங்கிருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க. இந்த தாமரச்சேரி காட்முடிச்சு அப்படின்ற ஸ்பாட்ல தான் இந்த சங்கிலி மரம் அமைஞ்சிருக்கு. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டினா, இந்த மரம் வளர வளர அதுல கட்டப்பட்டிருக்க சங்கிலி இருக்குல்ல, அதுவும் வளருதுன்னு மக்கள் நம்புறாங்கங்க. இது என்னப்பா உருட்டுகள்லயே புது உருட்டா இருக்கு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்கன்னா, ஆரம்பத்துல நானும் இதே தான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் அந்த கதையை கேட்கும் போது தான், ஓ இது போல நடந்திருக்கலாமோ அப்படின்ற ஐயம் எழுந்துச்சு. ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாமா இந்த சங்கிலி மரத்தோட ஃபிளாஷ்பேக்குக்கு? என்னன்னா, ஆங்கிலேயர்கள் அப்ப இந்த வாணிபம் பண்றதுக்காக நம்ம நாட்டுக்குள்ள புகுந்துகிட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஊடுருவிட்டு இருந்தாங்களே அப்படிதான் சொல்லணும். வாணிபம் பண்ற உள்ள வந்துட்டு அதுக்கப்புறம் நம்மளை வச்சு செஞ்சுட்டு போயிருந்தாங்க. அப்படி அவங்க வந்த பகுதிகளில் இந்த கேரள பகுதியில் அதுவும் ஒன்று. கள்ளிக்கோட்டையிலிருந்து வயநாடு இதுக்கு பயணிக்கிறதுக்கு வேகமாக அதுவும் பயணிக்கிறதுக்கு ஒரு குறுகிய நேர பாதையை அந்த ஆங்கிலேயர்கள் அந்த காலகட்டத்தில் தேடிட்டு இருந்திருக்காங்களாம். அப்போ லோக்கலில் அவங்க யாருமே இருந்தது இல்லைல்ல ஆங்கிலேயர்கள்லாம். ஸோ அவங்களுக்கு இங்கே என்ன பாதை எப்படி இருக்குன்ற எக்ஸாக்டான விஷயம் தெரியாமல் இருந்திருக்கு. அந்த நேரத்தில் இந்த ஒரு பொறுப்பு இருக்குல்ல, அதாவது வேகமாக போகிறது குறுகிய நேர பாதையை தேடி முடிக்கணும்னு சொல்லிட்டு அந்த பொறுப்பு ஒரு ஆங்கிலேய பொறியாளர் தலையில வந்து விடிஞ்சிருக்கு. அவர் தான் ஃபுல்லி ரெஸ்பான்சிபிள் இதுக்கு. அந்த ஆங்கில பொறியாளர் எவ்வளோ ட்ரை பண்ணியும் அவரால் அந்த பாதையை கண்டுபிடிக்கவே முடியல.
அந்த டைம்ல அவர் கேள்விப்படுறாரு, இது போல உள்ளூர்ல இருக்க ஒரு பழங்குடியின தலைவர், அவர் பேரு கரிந்தண்டன். இந்த நபரை பார்த்தா இவரோட உதவியின் பேர்ல அந்த பொறியாளருக்கான பிரச்சனை தீரலான்னு அவரு கேள்விப்படுறாப்புல. சரி, இவர் எங்க இருப்பார் ஏதுன்னு சொல்லிட்டு தேடி கண்டுபிடிக்கிறாருங்க. வயநாடு பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த கரிந்தண்டன். இவரை சந்திச்சு அந்த விஷயத்த சொல்றாரு. இது போல எங்களுக்கு சீக்கிரமா அந்த இடத்துக்கு போய் அமையணும், இந்த பாதை எங்களுக்கு ஈஸியா மாற்றப்படணும், இது போல எதனா இருக்கா அந்த இடத்துல அப்படின்ற ஸ்பாட் பத்தி கேட்கிறாருங்க. இவரு உள்ளூரை சேர்ந்தவர், அந்த பழங்குடியினத்தோட தலைவர். ஸோ இவருக்கு சந்து பொந்து இந்து எடுக்க எல்லாமே அதுபடி தானே இருக்கும். இவரோட வழிகாட்டல் பேர்ல ஒரு பாதை கண்டுபிடிக்கப்படுது. அந்த பாதையோட அச்சாணியே பார்த்தீங்கன்னா இந்த மரம் சொன்ன பாருங்க, சங்கிலி மரம், அதுதான். இந்த மரத்தை பேஸா வச்சுதான் அந்த ஒட்டுமொத்த பாதையுமே அமைஞ்சிருக்கும். இதுதான் எக்ஸாக்டா லொக்கேஷன் பின் பண்ற மாதிரிங்க, உங்களுக்கு புரியுற மாதிரி ஈஸியா சொல்றதா இருந்தா. ஸோ இதை கண்டுபிடிச்சு கொடுத்துட்டாரா கரிந்தண்டன். இதுக்கப்புறம் அந்த ஆங்கிலேய பொறியாளர் ஒரு வேலையை பார்த்ததா ஒரு நம்பிக்கை அங்க இருக்க மக்கள் மத்தியில இருக்கு. இது எல்லாமே நம்பிக்கை மட்டும்தான், ஓகேவா? அந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருக்க விஷயம். நான் தான் இந்த ஒரு பாதையை கண்டுபிடிச்சேன்னு மேலிடத்துக்கு தெரிஞ்சாதான் எனக்கு மரியாதை, இன்னொருத்தனோட உதவியால நான் கண்டுபிடிச்சேன்னு தெரிஞ்சா எனக்கு மரியாதை வராது, அவருக்கு தான் பேர் புகழ் போவோன்னு சொல்லிட்டு இந்த கரிந்தண்டனை அந்த ஆங்கிலேய பொறியாளர் ஒரு மலை உச்சியில் வச்சு சுட்டு கொன்னுட்டாருன்னு ஒரு நம்பிக்கை இந்த மக்கள் மத்தியில. இதுக்கு பிற்பாடுதான் இந்த ஆன்மா அமானுஷ்யம் இந்த கதைகள் இந்த மரத்தை சுத்தி உலா வர ஆரம்பிச்சுது. இந்த கரிந்தண்டன் இருக்கார்ல, கொல்லப்பட்டவராக கருதப்படுறவர், அந்த பழங்குடியின தலைவர், இவரோட ஆவி இந்த மரத்திலேயே இருக்கிறதாவும் அங்க இருக்க பல பேரை அந்த வழியா போயிட்டு வர்றவங்கள இந்த ஒரு ஆவி உயிர் பலி வாங்குறதா அந்த மக்கள் எல்லாம் பயந்து போயிட்டு இருக்காங்க அந்த டைம்ல. அப்ப என்ன பண்றாங்க, இந்த மந்திரம்லாம் பண்ணுவாங்களே, பேய்களை கட்டுப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் இருப்பாங்களே, அவங்கள ஒருத்தர் அழைச்சிட்டு வந்து இங்க சில விஷயங்கள்லாம் பண்றாங்க, அவங்களோட ரிச்சுவல் சார்ந்து பண்றாங்க. இதுக்கப்புறமா தான் அந்த மரத்துல சங்கிலியை வச்சு பூட்டுறாங்க. எந்த அளவுக்கு சங்கிலி இந்த மரத்திலேயே இருக்கோ அந்த அளவுக்கு இந்த கரிந்தண்டனோட ஆன்மா இருக்குல்ல, இது மக்களை உயிர் பலி வாங்காது, இங்கேயே அது கண்ட்ரோல்டா இருக்கும்னு அந்த ரிச்சுவல் பண்றவங்க சொல்ல அந்த மக்களும் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. இதுல என்ன ஆச்சரியம் தெரியுமா, அந்த மக்களோட பெர்ஸ்பெக்டிவ் படி பாத்தீங்கன்னா இந்த மரம் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு அதுல பூட்டப்பட்டிருக்க சங்கிலி இருக்குல்ல, அதுவும் வளருதாங்க. இதை அந்த மக்கள் ஆணித்தரமா அடிச்சு சொல்றாங்க. இதுல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாசத்துல வர ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை கரிந்தண்டன் நினைவு பேரணி ஒண்ணு இந்த வயநாடு பகுதியில முன்னெடுக்கப்படுது. அந்த பேரணியினப்ப இந்த மரம் இருக்குல்ல, இதை அந்த பேரணியில இருக்க மக்கள் ஃபுல்லா வந்து பார்த்து வழிபடுறாங்க. ஒரு பக்கம் ஆன்மாக்கள் சார்ந்த ஒரு பேச்சு இதே மரம் சார்ந்துதான், இன்னொரு பக்கம் வழிபாடு சார்ந்தும் இதே மரம் சார்ந்த பேச்சு தான். பழங்குடியின அமைப்பில் இருப்பாங்களா உள்ளூர்ல, அவங்க மூலமா தான் ஒவ்வொரு வருஷமும் இந்த பேரணி முன்னெடுக்கப்படுது. ரொம்ப வித்தியாசமா இருந்திருக்கும்ல இந்த ஒரு விஷயம். ஓகே, இது என்ன வித்தியாசம்? வினோதமா இன்னொரு சடங்கை பத்தி சொல்றேன்னா, இதே கேரளால இது ஆக்சுவலா இப்ப நீங்க பார்க்க போற நான்காவது நிகழ்வுங்க. இது என்னன்னா, கடந்த பதினேழாவது வருஷம் நடந்த ஒண்ணு, ஆனா இப்போ வரைக்கும் புழக்கத்துல இருக்கிறதாவும் ஒரு பேச்சு இருக்கதான் செய்யுது.
கேரளாவோட காசர்கோடு இருக்குல்ல, அங்கே பிரேத திருமணங்கள்னு ஒன்று நடக்கும். நம்ம பிரேத திருமணங்கள்னா பிணங்களை வச்சு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா அதெல்லாம் கிடையாதுங்க. என்னன்னா திருமணமாகாம இறந்து போயிருப்பாங்களே ஆண்கள் பெண்கள், இவங்களோட ஜாதகங்களை பொருத்தி பார்த்து இந்த கொடும்பாவி இருக்குல்ல, இந்த பொம்மைகள், இந்த பொம்மைகளை உருவாக்கி மணமகனா ஒரு பொம்மை, மணமகளா ஒரு பொம்மை, அதை நாற்காலிகள் மேலே கிடத்தி வச்சிருவாங்க. இந்த ஜாதகம் பொருத்த ஒழுங்கா இருந்தால் தான் அதுவும் இந்த திருமண சடங்குலாம் நடக்கும், ஓகேவா? செத்ததுக்கு பிற்பாடு பொம்மைகள் சார்ந்து இந்த நாற்காலியில் அமர வச்சிடுறாங்களா. இதுக்கு பிற்பாடு மாப்பிள்ளை விட்டு மரத்தடின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொசீஜர் உள்ள கொண்டு வராங்க. இந்த மணமகன் வாழ்ந்த வீடு இருக்கு பார்த்தீங்கன்னா, இறந்து போனவர் இன்கேஸ் சின்ன பையனா இருக்கும்போது செத்து இருந்தாலும் கூட இதை பண்றாங்க, ஆணோ பெண்ணோ, ஓகேவா? அவங்க வீட்டுக்கிட்ட இருக்க மரத்தடியில இந்த பொம்மைகளை வச்சிடுறாங்க. முதலிரவு சடங்கு இருக்குல்ல, லிட்டரலாக அதை தான் அவங்க இப்படி பண்றாங்க. இரவு முழுக்க அந்த ரெண்டு பொம்மைகளும் அந்த மரத்தடியிலேயே இருக்கும். அதுக்கப்புறம் விடிஞ்ச பிற்பாடு சடங்குகள் முடிஞ்சிருச்சு, இந்த ரெண்டு பேரோட ஆன்மா சாந்தி அடைஞ்சிருச்சுன்னு அந்த மக்களுக்கு அறிவிக்கப்பட்டுரும். அதாவது மனுஷனா பிறந்தவங்க திருமண பந்தத்துல இணைஞ்சா மட்டும்தான் அவங்களோட ஆன்மா சாந்தி அடையும்னு இங்க இருக்க மக்கள் ஆழமா நம்புறாங்க. இதை சார்ந்து வந்ததுதான் இந்த வித்தியாசமான சடங்கு. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டியது நீங்க தான். ஏன்னா கேரளான்ற ஒரே ஒரு பகுதியில் மட்டும் என்னென்ன நடக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதுவும் நான் சொன்னதெல்லாம் zero point zero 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 one percentage மட்டும்தான். இன்னும் நீங்கள் ரிசர்ச் பண்ணீங்கன்னா பல விஷயம் உங்களாலே தேடி கண்டுபிடிக்க முடியும். அவ்வளோ வினோதமான சடங்குகள் நிறைய இருக்காங்க. ஸோ சிந்திக்க வேண்டிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் இருக்க எல்லாத்தையும் விடவும் நம்மளோட அறிவு பெருசு, உங்களோட அறிவு பெருசு. அதை வச்சு யோசிங்க, பகுத்தறிஞ்சு தெளிவு பெறுங்க. ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த அமானுஷங்க மேலே நம்பிக்கை இருக்கலாம், இன்னொரு தரப்புக்கு இல்லாமலும் இருக்கலாம். அதனால தான் இந்த எண்டிங்கை உங்ககிட்டே விட்டுற மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.